Manickam, you know the meaning of சமுதாயம்? சம் ஆதாயம் இருந்தா தான் இந்த சமுதாயம் நம்மளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடும்.
மனுஷங்க மிருகமா வாழ்ற இந்த சமூகத்துல நீயும் நானும் போராடி தான் வாழ்ந்தாகணும்.
Sarathkumar, supreme star சரத்குமாருடைய 150வது படம் ஸ்மைல் மேன். உண்மையிலே sarath kumar sir வாழ்த்துக்கள் சார். 150 300 ஆகணும். ஆனால் உங்களுடைய நடிப்பு, உங்களுடைய ரசிகன் நான்லாம் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க. அதுவும் அவருடைய பேச்சு, அவருக்கெல்லாம் வந்து நம்ம வாய் கொடுத்தாலும் நிற்கவே முடியாது. அவருக்கு என்ன கேள்வி கேட்டாலும் டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுறாரு. மிகச்சிறந்த நல்ல மனிதர். நம்ம பத்திரிகையாளர் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அவர் 150வது படம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆனால் 150 படம் இந்த ஸ்மைல் மேனை போய் தேர்ந்தெடுத்தீங்க பார்த்தீங்களா, அதுதான் கால கொடுமையிலும் உச்சக்கட்ட கொடுமை சார். நீங்கள் எப்படி சார் இந்த ஷாம் பிரவீன் டைரக்டர்லாம் நீங்கள் கதை சொல்லி ஊற்றிங்க? ஆனால் உங்கள் மேலே எந்த தப்பு இருக்காது. கதை சொல்கிறப்ப சூப்பராக சொல்லுவாங்க சார். இங்கே பாருங்கள் சார், ஒரு பயங்கரமான கொலை நடக்குது. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஞாபகம் மறதி, உங்களுக்கு ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஞாபகம் போயிடும். நீங்கள் இன்னும் ஒரு மாதம் தான் ஞாபகம் இருக்கும், அதுக்குள்ளேயே நீங்கள் எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. அதுக்குள்ளே இந்த ஒரு மாதத்துக்குள்ளே இந்த கொலையால் கண்டுபிடிக்கணும். எப்படி சூப்பர் கதை இல்லை இது. ஆனால் இந்த கதையை அந்த ஷாம் பிரவீன் எடுத்து வச்ச விதம் பற்றியா சிறுபுள்ளுத்தனமாக, கேனத்தனமாக, கிறுக்குத்தனமாக படத்தை பண்ணி வச்சுக்கிறாரு. ஓ, இது மாதிரி யூடியூப்பில் 1000 வீடியோ இருக்குப்பா, 1000 படம் இருக்குப்பா ஓடிடியில். இந்த மாதிரி ஒரு க்ரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் எத்தனை படம் வேணும் உங்களுக்கு? அதை பார்த்தா அது காப்பி அடிச்சு தான் நீங்கள் ஒழுங்காக எடுத்துருக்கலாம். இவ்வளோ கேவலமான சீன் பை சீன் 2 மணி நேரம் படம் பார்த்துட்டு நம்மளால தலைவலி தான் வந்துருச்சு. என்னையோ என்ன இதை ஆதி காலத்தை அதிர பழசான கதையை எடுத்து வச்சுருக்கீங்க. ஒரு மாசத்தில் ஒருத்தன் வேலை செய்வானா, அவன் போய் எல்லாம் கொலை பண்ணிட்டு வருவானா, அவனுக்கு வந்து சிரிப்பு பிடிக்கலாம், ஸ்மைல் மேன் வந்து திருப்பி வைப்பானா. இதெல்லாம் கேனத்தனமாக இல்லை. நமக்கு படம் பார்க்குறப்ப நமக்கு அவ்வளோ கடுப்பு இடிட்டடாக இருந்தது படம் பார்க்குறப்போ. ஸ்மைல் மேன் எவ்வளோ பெரிய கதை. ட்ரைலர் பார்க்குறப்ப உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரைலர் பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. படம் பரவாயில்லையா, 150வது படம் sarath kumar, நல்ல படமாக இருக்கும் தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் இதில் பார்த்தா இனியா வேஸ்ட்டு, கலையரசன் அவன்லாம் வில்லனா போட்டு நாங்கள் என்னத்தை சாதிக்க போகிறோம் நாங்கள்? அது எதனா ஒரு சும்மா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? கடைசியில் சண்டை போட்டு வந்து அவர் கருத்து சொல்லி நான் ஏன் சாவடிச்சேன் தெரியுமாலாம் கருத்து சொல்லுங்கிறான். ஒரு சைக்கோக்கு எதுக்கு இந்த பாதுகாப்பு, இந்த பரிதாபட்சம் இதெல்லாம் சொல்லுங்கள். அவனே ஒரு சைக்கோ பல கொலை பண்ணுறான், அவனை கொலை பண்ணிட்டு போனான்ல, அதை விட்டு அவன் கதை சொல்கிறான், இவர் கேட்டு நிற்கிறாரு. ஐயோ, அதெல்லாம் உச்சக்கட்ட கொடுமை. அதுக்கப்புறம் மாஸ்டர் வந்தான்னு வச்சுக்கோ, போன அறையில் என்ன இருக்கா, 4 பணத்தை வச்சுட்டு உடனே அங்கே டாக்டர் கதை பேசினுக்கிறாரு. அது வந்து ஒரு சிபிஎஸ் ஆஃபீஸர் வந்து அவர்கிட்ட டாக்குமெண்ட் வாங்கிறதுக்கு வராரு, உடனே உக்காந்து கதை பேசினார். 2 பணம் இங்கே பக்கத்தில் இருக்குது. ஐயோ, இதெல்லாம் இந்த சிறுபுள்ளித்தனமாக அந்த ஒவ்வொரு சீனும் நமக்கு நகர்ந்து கடுப்பாகி போச்சு. ஏதோ ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்போ நல்லா சுரேஷ் மேனன் இருக்கார், அவரும் வேஸ்ட்டு. சரத்குமாரே பாவம் ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. அவரை தாடி கீடியை வச்சுன்னு கஷ்டப்படுத்திக்கிட்டு ஐயோ சாமி, அவர் கதை கேட்குறப்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் அந்த ஸ்மைல் மேன் நம்மளை பாடாத படுத்து படிச்சு பாரு. கதை இல்லை, த்ரில்லர் இல்லை, க்ரைம் இல்லை, இன்வெஸ்டிகேஷன் சரியில்லை. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஒரு சிபிஐ ஆஃபீஸராக, சிபிஐ ஆஃபீஸர் யாருன்னா பார்த்தோன்னு வச்சுக்கலாம், சிரிப்போ சிரிப்புன்னு சிரிப்பாங்க. ஓ, யார் அந்த டைரக்டர், அவனை கூப்பிடியா, காமெடி பீஸ்னா இருக்குது, காமெடி பீஸாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மளை நக்கல் அடிப்பாங்க. அந்த அளவுக்கு சிறுபுலித்தனமாக இந்த சிபிஐ ஆஃபீஸர் எவ்வளோ கேவலமாக பண்ண முடியுமோ அவ்வளோ கேவலமாக பண்ணி வச்சிருக்காரு. இன்னொருத்தர் அந்த சிபிஐ ஆஃபீஸராக வர்றாரு, ஸ்ரீகுமாரா. ஐயோ, அவர் அதான் இன் பண்ணின்னு டிப்டாப்பாக அப்படியே பார்க்குறாரு பார்க்குறாரு பார்த்துட்டே இருக்காரு. சரத்குமாருக்கு ஈக்குவலான ரோல் அவர். ஐயோ, உச்சக்கட்ட கொடுமை. அதுக்கப்புறம் இந்த ஜார்ஜ் மாதிரியான ஐயோ அவர் வராரு. அவர் வந்து ஏதோ கொலை கண்டுபிடிக்க சொல்லிட்டு அவரு அந்த பக்கம் போயிடுறாரு. இனியா சொன்ன மாதிரி இனியா வேஸ்ட்டு, கலையரசன் வேஸ்ட்டு, வர எல்லா கேரக்டருமே இந்த படத்தில் வேஸ்ட்டு வேஸ்ட்டு வேஸ்ட்டு. உண்மையிலேயே சொல்லப்போனால் இந்த படத்துக்கு கேமரா ஒர்க்கு கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க, மியூசிக் கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க. மற்றபடி ஸ்மைல் மேன் நம்ம பார்க்குறப்போ ஒரு 2 மணி நேரம் படத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 மணி நேரம் போட்டு ரொம்ப ரொம்ப போட்டு அறுத்த மாதிரி, அதுவும் ஒரு க்ரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷனாக எப்படி இருக்கும், ஒரு பரபரப்பாக இருக்குங்க. அது பேசாமல் நம்ம இந்த யூடியூப்பில் நிறைய படங்கள் இருக்குது, அதை பார்த்துட்டு காப்பி அடிச்சுனா கூட ஒழுங்காக பண்ணிடலாம். இவர் என்ன நினச்சின்னு எப்படி கதை, அதுவும் sarath kumar வச்சு படம் பண்ணாருன்னு தெரில. ரொம்ப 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 வேஸ்ட்டு ஒஸ்ட்டான படம். அதை பார்த்துட்டு எங்களுக்கு கடுப்பாச்சே தவிர கொஞ்சம் கூட பாராட்டணும்னு தோணலை. பாராட்டணும்னு நினச்சது 2 பேர், மியூசிக் டைரக்டரும் கேமரா ஒர்க்கு தான். மற்றபடி இந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கால குடும்பம் எடுத்த உடனே ஒரு கொலைங்க. சுரேஷ் மேனன் சாகுறாரு, sarath kumar மண்டையில் அடி வாங்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்புறம் கதை ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தாங்க 4 கொலை நடந்திருக்கு அந்த இடத்துல. அப்போ 4 கொலை கண்டுபிடிக்க போகிறப்ப தான் அந்த பிரச்சனை நடந்தது. திருப்பியும் ஸ்மைல் மேன் 4 கொலை பண்ணவர் திருப்பியும் அதே மாதிரி ஸ்மைலாக பல்லு உதட்டெல்லாம் கிழிச்சி ஸ்மைல் பண்ண வச்சு திருப்பி ஒரு 2 கொலை நடக்குது. அதை கண்டுபிடிக்க sarath kumar வராரு, கண்டுபிடிக்கிறாரு கண்டுபிடிக்கிறாரு கண்டுபிடிக்கிறாரு. கடைசி வரையும் இவரே கண்டுபிடிக்காத கொலைகாரனே வந்து நான் தானே கொலைகாரன் ஒத்துக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த மாதிரி இந்த படத்தை முடிச்சிட்டாங்க. இதுதான் ஸ்மைல் மேன். இந்த ஸ்மைல் மேன் சொல்கிறப்போ நமக்கே ஸ்மைல் வருது பார்த்தீங்களா? அந்த லட்சணத்தில் படம் எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே இந்த படத்தை பற்றி பேசினா அதுக்கப்புறம் எனக்கே வெக்க கிடையாது.